வந்து நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, பெண்களுக்கு வந்து நீர்க்கட்டி ஏற்படுது பார்த்தீங்களா? நீர்க்கட்டி இருக்கிறதுனால சில பேருக்கு குழந்தை குழந்தை பாக்கியம் இருக்காது, ரொம்ப அவஸ்தைப்படுவாங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க ஆஸ்பத்திரி ஏறி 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 இறங்கி அதாலே அவங்களுக்கு ரொம்ப மன கஷ்டம் ஏற்படும். இதை வந்து நமக்கு இயற்கையிலே கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை வச்சு இந்த நீர்க்கட்டியை சரி செய்யணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா குழந்தை பாக்கியமும் உண்டாகணும். இதுக்கு வந்து எப் என்ன மாதிரி மூலிகை எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து விழுது இலை அப்படின்னு சொல்கிறது. இந்த இலை இது வந்து காடு கரையில் தான் இருக்கும். இது வந்து எங்கேயுமே கிடைக்காது. நம்ம தேடி பிடிச்சி தான் அந்த இலையை பறிக்கணும். இப்போ வந்து இந்த இலையை வந்து என்ன செய்யணும்னா, சுத்தம் பறிச்சுக்கிட்டு வந்து சுத்தமாக கழுவி விட்டு இதை வந்து அம்மியில் வச்சு அரைக்கணும். அம்மியில் வச்சு அரைச்சி இதை வந்து சாறு எடுக்கணும். சாறு எடுத்து இந்த இலை கூட என்னென்ன சேர்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பால், நெய், அதேமாதிரி விளக்கெண்ணெய், கோஷ்டம் அப்படின்னு கேட்டால் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இந்த இருக்குது பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுக்கு, மாசுக்கு, பூண்டு, வெங்காயம், மிளகு, துப்புளி, இந்த இருக்குது பார்த்தீங்களா துப்புளி. அதேமாதிரி இது வந்து லவங்கம், வசம்பு, ஏலரிசி, இத்தனை பொருளையும் சேர்த்து இந்த பா அதாவது இந்த இலையை அரைச்சி பா பாலாக எடுத்து நம்ம சாறு எடுத்துக்கிட்டு இது கூட எல்லாத்தையுமே கலந்து பால் வரலையும் கலந்து நல்லா கொதிக்க வைக்கணும். கொதிக்க வச்சு ஒரு லேகியம் மாதிரி வரும் இது வந்து. அதுக்கு பிற்பாடு தான் நம்ம வந்து இந்த குழந்த பாக்கியம் இல்லாதவங்களுக்கு இந்த நீர்க்கட்டி சரி செய்யறதுக்கும் இதில் வந்து காலை நேரத்தில் வெறும் வயிற்றுல க பல்லை விளக்கி விட்டு எதுவும் காப்பி டீ எதுவும் குடிக்கக்கூடாது. இந்த லேகியத்தில் ஒரு ஒரு ஸ்பூன் காலையிலே, அதாவது எண்ணெய் எண்ணெய் இது வந்து எண்ணெய் மாதிரி இருக்கும். அப்படியே அப்படியே அதாவது இந்த இருக்குது பார்த்தீங்களா நெய், அந்த மாதிரி எண்ணெய் மாதிரி இருக்கும். இந்த காலையில் வெறும் வயிற்றுல பல்லை விளக்கி விட்டு டெய்லி நம்ம அந்த தலையிலுக்கு குளித்து ஒரு ஆறு நாளைக்கு தொடர்ந்து இதை சாப்பிட்டு வந்தோம்னா அந்த நீர்க்கட்டி சரியாகும், குழந்த பாக்கியம் உண்டாகும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. அப்படி முடியலைன்னா எங்கள் நம்பருக்கு வந்து ஃபோன் பண்ணி கேளுங்க. இந்த தைலம் வந்து நாங்கள் அனுப்புகிறோம்.